அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீராமர் பாடல். நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா, நின்னருள் வேண்டியே நானும் நின்றிடவே வந்தேன். நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா, ஸ்ரீராமா, நின்னருள் வேண்டியே நானும் நின்றிடவே வந்தேன். எனையாளும் தெய்வமே உன்னையே நாடி வந்தேன். என் குறைகள் தீர்ந்திடவே உன்னையே தேடி வந்தேன். எனையாளும் தெய்வமே உன்னையே நாடி வந்தேன். என் குறைகள் தீர்ந்திடவே உன்னையே தேடி வந்தேன். நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா, நின்னருள் வேண்டியே நானும் நின்றிடவே வந்தேன். மூன்று கடல்கள் சங்கமம் தன்னை தீர்த்தமாய் உடையவனே, மூன்று கடல்கள் சங்கமம் தன்னை தீர்த்தமாய் உடையவனே, மூன்று தமிழ் சுவையை உடையவனே, மூன்று தமிழ் சுவையை உடையவனே. தனுஷ்கோடி தலம் நிறைத்தாய் சீதை மணாளனே, தனுஷ்கோடி தலம் நிறைத்தாய் சீதை மணாளனே. உந்தன் தயவினை எங்களுக்கு உயர்வான அருமருந்தே, உந்தன் தயவேதான் எங்களது உயர்வான அருமருந்தே. நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா, நின்னருள் வேண்டியே நானும் நின்றிடவே வந்தேன் ஸ்ரீராமா, ஸ்ரீராமா. உந்தன் திருத்தலமே வீடணன் சரணாகதி செய்த இடம், உந்தன் திருத்தலமே வீடணன் சரணாகதி செய்த இடம். உந்தன் திருக்கருணை எங்கள் வாழ்வுக்கு ஞான ஒளி, உந்தன் திருக்கருணை எங்கள் வாழ்வுக்கு ஞான ஒளி. நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா, நின்னருள் வேண்டியே நானும் நின்றிடவே வந்தேன். நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா, ஸ்ரீராமா, ஸ்ரீராமா. நன்றி, வணக்கம்.